குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. கடவுள் அருள் சேனல் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் ரெண்டே கால் நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த ஐந்து பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் ஐந்து குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாள், நார்மலாக நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தேழு நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னால் எட்டு மாதம் நாற்பத்தோரு நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வர்றதுக்கு திருப்பியும் வர்றதுக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடும் எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தை தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சில வீட்டெலாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய இல் தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான். மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் நிதர், அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் துளாராசி அன்பர்களே, செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு இப்போ எப்படி பலன் தரப்போகிறார்?
அதுவும் கடகம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மூவ் ஆக போகிறார். அந்த லாபஸ்தானத்தில் வந்த உடனே தன்னுடைய பலனாக உங்களுக்கு எப்படி லாபத்தை கொடுப்பார், கொடுப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே குரு உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே மகம் பூரம் உத்திரம் என்ற இந்த நட்சத்திரத்துக்குள்ளர நுழைய போகிறார் இந்த செவ்வாய். பதினோராவது இடம் லாபஸ்தானம் மட்டுமல்லாமல் உங்களுடைய இரண்டாம் இடமான விருச்சிக ராசியையும் பார்க்க போகிறார். அதே போல ஐந்தாம் இடம் ஆறாம் இடமான கும்பராசியும் மீனராசியும் பார்க்க போகிறார். பாருங்க எவ்வளோ கோயின்சிடன்ட் கரெக்டாக வச்சிருக்கிறார் பாருங்க சுவாமி. ரெண்டு அஞ்சு பதினொன்று அப்படின்லாம் தனம் வரக்கூடியது பணபரஸ்தானங்கள்னு தெரியும். அப்படிப்பட்ட இடங்களை பார்ப்பதும், ஆறாம் இடத்தை பார்ப்பது ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்தை பார்ப்பதனாலே வரக்கூடிய உடல் உபாதைகள் குறைவது, சத்துருக்கள் எதிரிகள் பயப்படுவது மற்றும் பண வரவு கடன் விஷயங்கள் எல்லாம் மட்டுப்படுவது, இப்படியெல்லாம் விஷயத்தெல்லாம் அதை பார்க்க போகிறாரா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் லாபத்திலேருந்து பார்க்க போனாலும் டெஃபினட்டாக இதை வந்து பார்க்க போகிறார். ரெண்டு பதினொன்று தொடர்பு அப்படின்னு சொன்னாலே பண வரவுக்கான வாய்ப்புகளை கன்ஃபார்மாக ஏற்படுத்தி விடுவார். அதில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக பார்க்க போனால் உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியது சனி பகவான் இருக்கிறார். லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பதற்காகவே அங்கே அமைந்திருக்கிறார். உங்கள் ராசிக்குள்ளே உச்சத்தில் வரக்கூடியவர். அவரை தான் இந்த ரெண்டு ஏழு தொடர்புடையவன் பதினொன்னிலிருந்து பார்க்கிறான் அப்படிங்கிறது பார்க்கிறோம். அதனாலே உங்களுக்கு லாபம் வருவதற்கான அனைத்து விதமான வழிகளும் ஓப்பன் ஆயிடுச்சு. இனிமேல் லாபம் வரும். பொருளாதாரத்தில் இந்த நாற்பத்தஞ்சு நாள் எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் சீர்கேடும் இருக்காது. இது நல்ல செய்தி. அதில் ராகு அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். குழந்தைகள் மூலியமாக சில குதூகலங்கள்லாம் உண்டு. அவர்கள் மூலியமாக சில வெற்றிகள் உங்கள் செய்திகள் உங்கள் காதுகளை வந்து சேரும். அபூர்வமான வளர்ச்சிகளை கொண்ட ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் நடக்கப் போகிறது. நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தி ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த சினாரியோவில் இந்த ஆறாம் தேதி ஜூன்லேருந்து இருக்கக்கூடிய பீரியடு இதான். அப்போ உங்களுக்கு வாய்ப்புகளை நிறைய வசதிகளாக ஏற்படுத்தி கொடுத்தும் வாக்கு வன்மையை கொடுத்தும் நான் பார்த்துக்கிறேங்க தைரியமாக இருங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைப்பாடு உண்டாகும். நிர்வாகத்திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
ஊக்கம் உண்டாகும். செய்கிற காரியங்களை அனுபவபூர்வமாக பகிர்ந்து நான் பார்த்துக்கிறேங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் இல்லாமல் அவங்கள கரெக்டாக கோப்பப் பண்ணி கூட்டிகிட்டு போகிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை கொண்டு வந்து தரும். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம். இதை நல்லா கேட்டலைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஏற்கனவே திறனாய்வு செய்வதிலே கில்லாடி. அப்படி திறனாய்வு செய்துவிட்டு அதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும்னு யோசிக்கும் போது உங்கள் ராசிநாதனும் சுக்கிரனானவர் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலையிலே இந்த நிகழ்வானது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதே உண்மை. எந்த விதமான மாற்றங்கள் வரும் அப்படின்னா, இதுவரைக்கும் மருத்துவ செலவுகளாக இருந்த மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு சிலவும் போயிருந்தாங்கன்னா அந்த கடனை திருப்பி கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வழக்குகளை தான் போட்டிருந்தீங்க, வழக்கில் ரொம்ப வாய்தா வாங்கிட்டே இருக்கிறாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எப்பவும் போல் ஏரிங் போயிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் டேட் அர்ஜென்ட் ஆகினே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இனிமேல் அர்ஜென்ட் கிடையாது, டிகிரி வந்துடும், தீர்ப்பு வந்துடும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே வந்துவிடும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நடக்கலைங்க, தடைகள் சிலதெல்லாம் இருந்ததுங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அந்த தடைகள் உடைந்து பண வரவுகள் வர ஆரம்பித்து விடும். பூமி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயமாக நடக்க ஆரம்பிக்கும். சொத்துக்களை பிரித்து கொடுப்பது, பாக பிரிவினைகள், சைம சைமல்டேனியஸ் ஈக்குவல் செட்டில்மெண்ட்டு இதெல்லாம் நடக்கும். வில் விஷயமாக, உயில் விஷயமாக சில சொத்துக்கள் உங்களுக்கு பரிவர்த்தனையாக லாபங்களாக வந்து சேரும். தொழிலின் அடிப்படையிலே இதனால் வரைக்கும் இருந்த தடைகள் நீங்கிவிடும். தனம் வருது, தொழிலிலே வளர்ச்சி வரும். ரிவார்ட்ஸ், அவார்ட்ஸ் போன்றதுக்கெல்லாம் உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. மீடியாவில் இருக்கக்கூடிய டிரெக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இல்லையா, பொறுப்பாளர்கள், அவங்க எல்லாரும் இப்போது அவார்டு வாங்கக்கூடிய சீனரியில் இருப்பாங்க. நல்ல ஒரு காலகட்டம் இது. ஸ்டண்ட் ரிலேட்டடான ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கக்கூடியது. அனிமேஷன்லேயும் கூட அட்வென்ச்சரஸ் அனிமேஷன்ஸ்லாம் நல்ல காசு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையே இருக்குது. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அப்படி சேர்த்து வைக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ நீங்கள் அட்வென்ச்சரஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய பண்ணினீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மணியை கொண்டு வந்து தரும், பணத்தை கொண்டு வந்து தரும், பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை மாற்றி கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும். அனிமேஷன் கார்ட்டூன்லாம் போடுவோம், கொஞ்சம் அட்மிஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேட்டட்லாம் போடும்போது கொஞ்சம் அப்படி அட்வென்ச்சரஸாக போடுவது. நல்ல மலை மலை சார்ந்த இடங்கள், அங்கேருந்து விழுகிறது போகிறது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி அப்படி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது.
சிலவருக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகளும் சுவையான சாப்பாடு விஷயங்களும் இந்த காலகட்டங்களிலே உண்டு. நிறைய திருமண நிகழ்ச்சிகள் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளப் போகிறீர்கள். சுபமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் காதுகளில் எட்டும். நிறைய விஷயங்களில் தடைபட்டு இருந்த கல்யாணம், எஸ்பெஷலி இரண்டாம் கல்யாணம், இதெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாபத்தை நோக்கி செய்யக்கூடிய வியாபாரங்கள், இந்த ட்ரேடிங் சொல்லக்கூடிய லாபம் அதிகரிக்கிறதுனாலே கடை விரிவாக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வரும். புதிய வாகனங்கள் எல்லாம் வாங்கணும், அது மூலியமாக நம்ம வந்து வர்த்தகத்தை பெருக்கிக் கொள்ளணும்னு எண்ணங்கள்லாம் வரும். செம்பு பித்தளை அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடிய வியாபார அன்பர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இது. இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி பண்ணக்கூடிய ஆசாமிகளுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் இது. இவங்கெல்லாம் நல்ல வியாபாரத்திலே செழிப்பாக இருக்கக்கூடிய நிலைகளை இந்த காலகட்டத்திலே சம்பாதிக்க போகிறீர்கள். சிலவங்களுக்கு இந்த மலை உடைத்து இந்த குவாரிஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த குவாரி ரிலேட்டடான பிஸ்னஸ்ஸு திருப்பி ரெஸ்டோர் ஆகி ஓரளவுக்கு காசு வர ஆரம்பிக்கும். பழைய மிஷினரியெல்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலத்திலே உண்டு. சாலை அமைக்கும் அன்பர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவ் தன்மையில் பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்திலே சூடு சம்பந்தப்பட்ட உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கும் வயிற்று தொல்லைகள் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளதனாலே கொஞ்சம் உணவிலும் சூடு வந்தால் தணித்து கொள்வதற்கான அந்த பானங்கள் இல்லை நுங்கு இளநீர் போன்றவைகளை சாப்பிடுவதும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். உணவை கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. ரெகுலராக இன்டர்வல்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கரெக்டாக அந்த டயத்தில் அந்த டைம் பிரகாரம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த சினாரியோவில் உங்களுக்கு துலா ராசிக்கு அனைத்து விதமான காரியங்களுக்கும் சக்ஸஸ் கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. துர்கையும் லக்ஷ்மியும் சேர்ந்து தான் நவாக்ஷரின்னு சொல்லுவோம் நம்ம இதில். அப்படி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே நலமும் வளமும் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.